விவசாயிகளுக்கு வணக்கம். இப்போ பாருங்கள், நம்ம மண்ணை வந்து வளப்படுத்துறதுக்கு அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம்னு பண்ணுறோம். ஆனால் எதுவுமே செட் ஆகிறதில்ல. ஆனால் இதை பண்ணுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகும். என்னுடைய அனுபவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஹியூமிக்குங்க. இப்போ பாருங்க, நம்ம வச்சுருக்கிறது சும்மா ஒரு நூறே நூறு கிராம் ஹியூமிக்கு மட்டும்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான இயற்கை, ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கை. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்ணை வந்து வளமாக மாற்றி கொடுக்கும். பாருங்கள், இந்த நூறு கிராம் ஹியூமிக்கு இப்போ நம்ம தண்ணியில் கலந்து கொடுக்குறோம். காட்டுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மண்ணை பொது பொதுன்னு பண்ணு, மண்ணில் உள்ள சத்தை செடிகளுக்கு எடுத்து கொடுக்கும், வேர் வளர்ச்சியை தூண்டு, அதிகமாக வேரை வளர வைக்கிறது இது ஒன்று தாங்க. அதை விட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மண் உப்பு மண்ணாக இருக்கலாம், கார மண்ணாக இருக்கலாம், அமில மண்ணாக இருக்கலாம், இல்லை ஒரு உயிர்த்தன்மையே இல்லாமல் இருக்கலாம். அனைத்தையும் சரி பண்ணி மண்ணில் நுண்ணுயிரி பெருக்கத்தை உண்டு பண்ணி இது நுண்ணுயிரிக்கான உணவாகவும் செயல்பட்டு நமக்கு அத்தனையும் செஞ்சு கொடுக்கும் இந்த ஹியூமிக்கு. இதனுடைய பயன்கள் தெரியாதனால தான் மக்கள் பயன்படுத்துறதில்ல. எங்கேயும் அவ்வளோ சீக்கிரம் இந்த மாதிரி ஒரிஜினல் கிடைக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டுக்கு கொடுக்கறதுனால பயிர் வளர்ச்சி அமோகமாக இருக்கும், செடிக்கு எதிர்ப்பு சக்தியை கிடைக்கும். இதை வந்து நம்ம ஒவ்வொரு விவசாயியும் பயன்படுத்தும் போது நம்மளுடைய இடுபொருள் செலவும் குறையும். ஏன்னா இந்த மாதிரி பண்ணினால் மட்டும்தான் நம்ம நிரந்தரமாக மண்ணை வளமாக வச்சுருக்க முடியும். ஒன்று நம்ம பலதானிய விதைப்பு விதைக்கலாம். அப்படி விதைக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ஹியூமிக்கு கொடுக்கலாம். ஏன்னா பலதானிய விதைப்பு விதைச்சோம்னா தான் அது மடக்கி ஓட்டும் போது மக்கி அது வந்து இலை மக்கு தான், அந்த மக்கு தான் ஆர்கானிக் கார்பனாக மாறி நம்ம மண்ணை வளப்படுத்தும். அதே இந்த ஹியூமிக்கு நம்ம பயன்படுத்தும் போது அப் டைரெக்டாக உடனே மண்ணுக்கு போன உடனே மண்ணுக்கு ஆர்கானிக் சத்தை கொடுக்கும். ஆர்கானிக் கார்பன் உண்டாயிருச்சு அப்படின்னா நம்ம மண்ணுக்கு எதுவுமே தேவையில்லை. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் ஆர்கானிக் கார்பனை இன்க்ரீஸ் பண்ண முடியாது. அப்படி பண்ணுறதுக்காகத்தான் நம்ம இந்த இயற்கை விவசாயத்தில் ஹியூமிக்கை பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லைங்க, logu iyarkai vivasayam அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனல் பாருங்கள், அனைத்தும் என்னுடைய அனுபவ பதிவு தான். கிட்டத்தட்ட நம்ம ஒரு அஞ்சு வருஷமாக தேடுதலில் ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சி பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு ஒவ்வொரு தடவை நாட்டு மாட்டு சாணம் வேணும், ரொம்ப தூரம் போய் எடுத்துக்கிட்டு வந்தேன், நெய் எல்லாம் ரொம்ப செலவாச்சு. அதற்காகத்தான் நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து நான் பாக்டீரியாவை பிரித்து எடுத்து சாணப்பாசி கரைசல் அப்படின்னு பயன்படுத்துகிறோம். அதை சாணத்துலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்துட்டோம்னா ஒவ்வொரு தடவும் சாணத்துக்கு பதிலாக சர்க்கரையை போட்டு பயன்படுத்திக்கலாம். ஒரு ஏக்கருக்கு ரெண்டே ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை அல்லது குண்டு வெல்லம் இருந்தால் போதும், நம்ம மண்ணை வளமாக்கிக்கலாம். இதை வெயிலே வைக்கலாம் சாணப்பாசி கரைசலை. அந்த சாணப்பாசி கரைசலை வச்சு மீனமிலம் பத்து டு பதினஞ்சு நாளில் தயாரிக்கலாம், என்பிகே தயாரிக்கலாம், வாழைப்பழத்தை வச்சு பொட்டாஸ் தயாரிக்கலாம், இந்த இலைதழைகளை வச்சு நுண்ணூட்டம் தயாரிக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றையும் வச்சு.